அண்ணே, நம்ம வீரப்ப இல்ல, அந்த பாலாமணி விட கதின்னு கிடக்குறாரா?
அடப்பாவி வீரப்பா, நீ கெட்டு விட்டாயா?
சந்தைக்கு போற வழியில உங்க ஞாபகம் வந்தது. இந்த வேதையை சொல்லாம போக முடியல. அப்ப நான் வரட்டுங்களா?
என்னங்க பேசாம உட்கார்ந்துருக்கீங்க?
பின்ன என்ன செய்ய சொல்ற? ஓடி போய் அந்த மூடருக்கு உபதேசம் பண்ண சொல்றியா?
நீங்க இப்படி சொன்னா நம்ம விட்டா நாதி இல்லாத சிவகாமியோட கதி என்னங்க ஆகுறது?
கண்ணம்மா, உன் பேச்சு கேட்டு நான் ஒரு தரம் பட்ட அவமானம் போதாது. நான் மனுஷனா இல்ல மரக்கட்டையா? மத்தவங்களை போல எனக்கும் மானம் மரியாதை கிடையாதா? இதோட உன் பேச்சை விட்டுடு. அப்படி அவசியம்னா நீ போய் பாரு, எனக்கு ஒண்ணும் ஆட்சேபனை இல்லை.
உங்களுக்கு இல்லாத அந்த பொறுப்பு எனக்கு மட்டும் எதுக்கு?
பின்ன பேசாம கிடையாது. என்ன மானம் கெட்ட உலகட்டாங்க.
கோழி பிரியாணி ஒரு பிளேட்டு 3 ரூபா, கோழி குருமா ஒரு பிளேட்டு 8 அணா, கோழி முட்டை அவிச்சது அரை டஜன் 1 ரூபா 2 அணா, கோழி சூப்பு ஒரு கப்பு 8 அணா, முட்டை ஆம்லெட்டு 2.75 ரூபா. ஆக மொத்தம் மத்தியான சாப்பாட்டுக்கு 5 ரூபா 87 நயா பைசா. ஐயோ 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 ஐயோ.
ஏங்க
ஒவ்வொருத்தனையும் கும்பிட்டு காலில் விழுந்து சேர்த்த பணம் ஆச்சே. இது என்ன ஐயா, கோழியிலேயே பல ஐட்டமா எழுதி இருக்கிறீரு, இது எவன் கணக்கு?
எல்லாம் நீங்க இழுத்து வச்சீங்க பாருங்க, அந்த கணக்கு தான்.
என்னது
வேற எவன் தின்றுப்பான், எல்லாம் நம்ம காளைங்கன்னு தான்.
காளிங்கண்ணா பேப்பைய. ஏன்யா ஏன்யா இப்படி சாப்பிடுறான் அவன்?
உங்க வாடிக்கையாளர்ல வாடிக்கேத்த செலவை இழுத்து வைக்கணும் பாருங்க.
ஆமா, இத்தனை திங்கிறானே, ஜீரணமாகுதா?
நீங்க ஒண்ணு தின்ன உடனே குளத்துக்குள்ள போய் விழுந்து கிடக்குறான். அங்கிருந்து கரையில எழுந்துச்சு வந்த உடனே என்ன கேட்கறான் தெரியுங்களா? மோர்ஜாதம் கொண்ட, மோர்ஜாதம் கொண்ட.
மூதேவி பயல அடிச்சு வரட்டும் ஐயா.
எங்க அடிக்குது? ஐயோ, அவனை அடிச்சு.
இத்தனையும் தின்னு விட்டு மோர் சாதம் கேட்கறான்னா வீட்டுல இருந்தாலே தரித்திரம் ஐயா அந்த பையன்.
என்னங்க அர்த்தம் இல்லாம பேசுறீங்க? அவன் இல்லாம போனா முடியாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க. அதுக்கு பிற்பாடுல நான் சேர்த்தேன். நானு எல்லாரும் என்ன மாதிரி இருக்க முடியுங்களா? சிங்கிள் டீயும் டபுள் பண்ணையும் சாப்பிட்டு சிவரன் விழுந்து கிடக்கிறேன் பாருங்க.
ஆமையா, அவன் ஊர்ல இருக்கிற ஆயிரத்தை கேட்பான், அதெல்லாம் வாங்கி கொடுத்துறதா?
வாங்கி கொடுக்க போன சும்மா இருக்க மாட்டேங்கிறானுங்களே.
என்ன செய்யறான்?
என்ன செய்யறானா இப்ப அவன் என் கையை எதிர்பார்க்கறது இல்லை. அவனா கொட்டுற வரைக்கும், அவன் அவத்தில் பிடிக்கிற வரைக்கும் கொட்டிட்டு பில்ல கொண்டு வந்து என் கையில் நீட்டுறான்.
பில்ல கொண்டாந்து நிறுத்துறானா?
ஆமா,
ஆமா, பில்ல வாங்கலைன்னா
என் பல்ல கழட்டுறேங்கிறான்.
என்னையா கதை சொல்றீங்க? என்ன பல்ல காட்டுறான் மூக்க காட்டுறான்னு?
நடந்தது தானுங்களே.
சே சே சே, இந்த பயலே நமக்கு சரிப்பட்டு வராது. இவன் கணக்கு நமக்கு சரி கட்டி வராதியா.
நானும் சரி கட்டலாம்னு தான் பாக்குறேன்.
யாரு
<laughs>
என்ன எங்க போறீரு?
இல்லைங்க, நம்ம இவன் இருக்கானே காளிங்க, அவன் கடன் வசூல் பண்ண போனான்.
ம்
ஒருவேளை வந்துட்டானா அல்லது சாப்பிட்டு தூங்குறானான்னு பார்த்துட்டு வர்றதுக்கா போறான்.
என்ன என் கணக்கை பத்தி பேசிக்கிட்டே இருக்க, ஹின்னு இருக்கிற?
இல்லைங்க, அவன் திங்கிறத பத்தி நினைச்சேன், சிரிப்பு வந்துடுச்சு.
அவனை பத்தி நினைச்சீரா, அவளை பத்தி நினைச்சீரா? சிரிக்காதயா பழையபடியும்.
நீங்க
வர வர நீர் ஸ்டெடியாவே இல்லை.
நான் ஸ்டெடியா இருப்பனுங்க, என்ன இருக்க விடுறது இல்லைங்களே, நான் என்ன செய்வேன்?
நீ என்ன செய்வ? இருக்க விடுறது இல்லையா? நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். சிங்காரி ஒரு மாதிரி
நல்லா இருக்காளுங்க, ரொம்ப நல்லா.
நல்லா இருக்காளா? எங்களுக்கு தெரியாதா?
நீங்க பாக்குற கண்ணு வேற, நான் பாக்குற கண்ணு வேற.
சும்மாரியா? கண்ணு வேறயா? கண்ணு அவ்வளவுதான் சொல்லுவேன். அவ வந்து ரொம்ப முன்கோபக்காரி, திடீர்னு கோவப்பட்டா நீ ஆக்சிடென்ட் ஆன கார் மாதிரி ஆயிடுவீரு. அப்புறம் உண்மை அள்ளிக்கிட்டு தான் வரணும்.
அதுக்கெல்லாம் நான் நிமிந்து கொடுப்பனுங்க, நான் வரணுங்க.
சொன்னா நீங்க போட மாட்டேன்னு சொல்ல போறீங்க?
எடுத்துட்டு வா.
இந்தாப்பா, அட ஒன்னதான், இனிமே இந்த வயலுக்கு நீ வரப்படாது.
ஏன்
இன்னையில இருந்து இந்த வயல்லாம் எங்களுக்கு சொந்தம்.
யோ, வைத்தியர் வீட்டுக்கு போக வேண்டிய வயல் பக்கம் வந்துட்டியா?
என்ன பைத்தியம் சொல்றியா நீ? இந்த பார், நான் பைத்தியமா நீ பைத்தியமாங்கிறத இந்த பத்திரத்தை பார்த்துட்டு அப்புறம் பேசு, அப்புறம் முடிவு பண்ணு. இந்தா.
அம்மா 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 அம்மா, நம்ம நிலத்தை அந்த பாலாமணி பேருக்கு அப்பா எழுதி வச்சுட்டார் அம்மா. ஆமாமா, சாசன பத்திரத்தை என் கண்ணால பார்த்தேன்.
உங்க அப்பாவா இந்த அநியாயத்தை செய்தார்?
அப்பா, அப்புறம் அப்பா துரோகி.
மாணிக்கம், இன்னொரு தடவை அப்படி சொல்லாதே. அவர் உன்னை பெத்த தகப்ப, என்னை தொட்டு தாலி கட்டின புருஷன்.
நாளைக்கு நாமெல்லாம் நடுத்தருவில் நிக்கணுமே நினைச்சிருந்தா உன் புருஷன் இந்த பொல்லாத காரியத்தை செய்திருப்பாரா?
பாட்டன் சொத்துல நீ பாத்தியதை கொண்டார். அவர் சம்பாதிச்சது அவர் இஷ்டப்படி என்ன வேணும்னாலும் செய்வார். அதை கேட்க நீ யாரு?
நான் யாரா? இந்த கேள்வியை அந்த வயலை பார்த்து கேளம்மா. அதுல சிந்தி இருக்கிற ஒவ்வொரு துளி வேர்வையும் என் உடம்புல இருந்து வெளிப்பட்ட ரத்தம். என் கஷ்டத்துல உருவான வயல் இன்னொருத்திக்கு காணிக்கையா? இப்பவே போய் அந்த வயல் நமக்கா இல்ல அவளுக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்.
மாணிக்கம், மாணிக்கம், நீ எங்க போகாத, நான் போறேன்.
ஏமா?
கண்ணே, அந்த வயல் போனா போகட்டும். உங்க அப்பா தான் நமக்கு எல்லாத்த விட பெரிய செல்வம். அவர் வந்துட்டா எனக்கு ஆண்டவனே வந்தது மாதிரி, உனக்கு 1000 பேரு நிலம் கிடைச்ச மாதிரி.
அம்மா, அந்த குடிகெடுத்தவ வீட்டுக்கு நீ போறதா? இது கொடுமை அம்மா.
போனா அந்த கொடுமை இன்னும் அதிகமாயிடும். அதனால நான் போறேன்.
நீங்கள் யார்?
நீதானே பாலாமணி,
ஆம், நீங்கள்?
புதிதாக சேர்த்துக் கொண்டாயே அந்த புருஷனுக்கு அசல் சொந்தக்காரி.
ஓ, அப்படியா? உட்காருங்கள். நீங்கள் என் வீட்டிற்கு வர நான் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
இல்லை, பல பேர் மிதித்த உன் வாசற்படியில் கால் வைக்க நான் பாவம் செய்திருக்க வேண்டும்.
என்னை தவறாக எடை போடாதீர்கள். நான் காசுக்காக வாழவில்லை, காதலுக்காக வாழ்கிறேன்.
கொடுமை. குழந்தையும் மனைவியும் குடித்தனமாக இருந்த ஒரு அப்பாவி மனிதரை உன் மோக வலையில் சிக்க வைப்பதற்கு பெயர்தான் காதலா?
காதலே இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். வீதியில் சென்ற உங்கள் கணவரை என் விழிகளை காட்டி நான் அழைத்தேனா, அல்லது உங்கள் வீட்டிற்கு வந்து கூட்டி வந்தேனா? அவராக வந்தார்.
ஆஹா, இரும்பை நான் இழுக்கவில்லை என்று காந்தம் கதை சொல்லுவது போல் இருக்கிறது. மோசக்காரி, மேடையில் ஆடிக்கொண்டிருந்த உன் கால்களை என் வாழ்க்கையில் தானா வைக்க வேண்டும்?
என்னை திட்டுவதற்கா இங்கு வந்தீர்கள்?
இல்லை, என் தெய்வத்தை நீ திருடிக் கொண்டு விட்டாயே, அதை திரும்ப எடுத்துச் செல்ல வந்திருக்கிறேன்.
வீண் சிரமம் எதற்கு? வேண்டுமானால் இங்கேயே இருந்து அந்த தெய்வத்தை வணங்குங்களே.
பரிகாசமா செய்கிறாய். மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டிய இந்த கைகள் உனக்காக மண்ணை வாரி இறைக்கும்படி செய்து விடாதே. பிறரை வாழ்த்த வேண்டிய என் வாயால் உன்னை சாபமிட வைத்து விடாதே.
நிறுத்துங்கள், நினைத்தபடியெல்லாம் பேசாதீர்கள். உங்களைப் போல நானும் ஒரு பெண்தான்.
நீயும் ஒரு பெண்தான். ஆனால் பெண் குலத்திலிருந்து என்னையும் உன்னையும் இது பிரித்து விடுகிறது.
இந்த பவுன் நகை இருந்து விட்டால் மட்டும் பத்தினி பெண் ஆகிவிட முடியுமோ?
பரம்பரை பரம்பரையாக பெண்களை பாதுகாத்து வரும் இந்த தெய்வ திருமாங்கல்யத்தை பவுனகை என்று சொல்கிறார். சண்டாளி, பல பேர் அறிய பந்தலில் கொட்டு முழக்கத்தோடு என் கணவர் கட்டிய இந்த பரிசுத்த மாங்கல்யத்தை பறிக்க உனக்கு
ஏன் நீ அவளை அடிச்ச?
சொல்லி.
என் மாங்கல்யத்தை பழித்ததற்காக.
யார் கட்டினது? நான் தானே. யார் பழித்தது? அவ தானே. போடி வெளியே.
நீங்களும் வாருங்கள்.
நான் வரமாட்டேன்.
இந்த வஞ்சக வீடுதான் உங்களுக்கு சதமா?
ஆமா, நீ இங்க எதுக்கு வந்த?
எழுதி வைத்த சொத்தை திரும்ப எடுத்துக்கொண்டு போவதற்கல் என் தெய்வத்திடம் வேதனையை சொல்லி அழுவதற்கு வந்தேன். தாலி கட்டிய கணவரை இன்னொருத்துக்கு பறிகொடுத்து கதறுகின்ற இந்த அபாகியவதி தலை நிமிர்ந்து நடப்பதற்காக வாருங்கள்.
முடியாது.
நெற்றியில் பொட்டு வைத்து நீங்கள் எனக்கு இட்ட விதி இதுதானா?
புரியுதா? இவளை கழுத்து பிடிச்ச வெளியிலையா? பாலு, பாலம்மா, பாலா.
ஐயோ தெய்வமே!